தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளுக்கான வார்த்தையாக ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அன்னாளை குறித்து நம்ம பார்க்கிறோம். அன்னாள் வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் அநேகம். ரெண்டு விதமான கஷ்டங்கள். ஒன்று வந்து பிள்ளை இல்லாத காரணத்தினால் தன்னை சுற்றியிருந்தவர்கள் நிந்தித்த நிந்தைகள், அவமானங்கள். அந்த கஷ்டத்துலையும் கண்ணீரோடு கர்த்தரை தேடி கடந்து சென்றாங்க. கர்த்தரிடத்துல அவங்க ஜெபம் பண்ணும் போதும் அங்க இருந்த ஆசாரியனே அவங்கள என்ன சொன்னாங்கன்னா, குடித்திருக்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தினாங்க. அந்த வேதனையும் அவங்க பொறுமையா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க மன கஷ்டத்தை எல்லாத்தையும் கர்த்தரிடத்துல எல்லாவற்றையும் அவங்க இருதயத்துல உள்ள எல்லாவற்றையும் ஊற்றி விட்டாங்க. மூன்றாவது என்னன்னா, அவங்க ஊற்றி விட்ட பிறகு அதை குறித்து துக்கப்படவே இல்லை. ஏன்னா அவங்க கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ண விண்ணப்பத்தின் மீது அவங்களுக்கு இருந்த விசுவாசம், அவங்க அதுக்கப்புறம் துக்கமுகமா இருக்கல அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில வருகிற கஷ்டங்கள், பாடுகள்ல கர்த்தரை நோக்கி பார்க்கணும். சுற்றியுள்ள உறவுகள், சொந்தக்காரங்க யாரா இருந்தாலும் நம்மளை நிந்தித்தாலோ அவமானப்படுத்தி பேசினாலோ அதை குறித்து சிந்தித்து அழுது கொண்டு இல்லாதபடி தேவனிடத்துல நம்மளுடைய இருதயத்துல உள்ள எல்லாவற்றையும் நம்ம ஊற்றி விட்டோம்னா கர்த்தர் அந்த கண்ணீருக்கு முதலாவது பதில் தருவார். நம்மளும் அன்னாளை போல அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண முடியும். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.